ஓ போடு ரெடியா
அடிய போடி
நீங்க போடு. ஐ
அம்மா சொல்லியே ரெடி மாமா மகாபலி வரா.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்குத மடக்கி.
அடிய போடி அடிய பொண்ணு முத்தாவாடி நான் தான்
நீதா ஜோடி நீ வேணா போடி. சிரிக்கு தும்மி தவ செலுத்துக்கிற.
சிலுக்கு சுமித்தாவா. இந்த அழகான காலகத்திலே அழகிய சிறப்பால் காட்சி அளிக்கிறார். ஹலோ பாப்பா,
ஏய், என்னடா அப்படி பாக்குற?
ஹாய், என்ன ஹாய்?
என்னடா என்ன?
இந்த அனந்த காலகத்தில் ஒரு தன்னந்தனிமையான பெண் யாரும் இல்லாத துணையாக எதற்காக வந்திருக்கிறாய்?
தண்ணி எடுக்க வந்திருக்கிறேன்.
தண்ணி எடுப்பதற்காக.
ஆமா.
போர் எதனா போட்டுக்கிறாங்களா இங்க?
இல்ல, அது குளக்கரைக்கு.
<laughs> இந்த அனந்த கானகத்தில் அந்தி சாயம் வேலையிலே தண்ணீர் எடுப்பதற்காகவா? தன்னந்தனி காட்டுக்குள்ளே தோடினாம ஆள போற உள்ள ஆள் இல்லை உள்ள. தன்னந்தனி காட்டுக்குள்ளே தோடினாம உள்ளே மாமா இவ பக்கத்திலே மயில் பக்கத்திலே மழை பெய்த காலம். அம்மா அம்மா அப்பா அப்பா அம்மா அம்மா
அம்மா அம்மா
ஏண்டா
நான் என்ன சொல்றேன்? ஏய், என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்ன சொல்ற? அவன் யாரு? என்ன பேரு? என்ன சொல்ற? என்ன செய்ற? என்ன செய்ற?
ஆனா காயில பேஞ்சு ஆகலாம்.
என்னடா இது? ஏய், கேள்றவள.
நானுக்காக
ஏய், யார்? எந்த நாடு?
கேக்குறா பாடு.
யாரு பாடு? யாரா பாடு?
ஏய்
ஏய் மாமா வாடா. டேய்
ஆமா மாமா வழிவிடு. ஐ
மாமா உட்காரு மாமா. மாமா தயவு செஞ்சு உட்காருமா. கூட்டம் மரியாதை கொடுக்குறேன்.
ஐயோ ஐயோ, நான் ஒண்ணு பண்ணல அம்மா.
அம்மா
அம்மா அம்மா
அம்மா ஊ, அம்மா ஊ, அப்பா ஊ,
அப்பா ஊ.
ஏய்
அம்மா ஊ.
ஏய் பாத்தியா?
என்னது பாத்தியா?
அதோவா
ஏய், யார் அவன்?
ஏமா
அவன் ஆள், அவன் மூஞ்ச, அவன் முடியும் பாரு.
ஆ
ஐயோ, என்னடா இது?
மொட்டை அடிக்க சொன்னாங்க, அதனால ஏற்பாடு பண்ணிக்கிறேன். ஆளை பார்த்து எடை போடாது.
வேற எதை பார்க்கணும்?
ஒரு மனிதனுக்கு ஆளை முக்கியம் இல்லை.
வேற எது முக்கியம்?
அவன்
ஏய் புத்திசாலித்தனம். சரியா சொல்றா.
உங்களை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு நான் நினைப்பா ஓமை இருக்கும்.
ஏய் சரியா சொல்றா. சொல்லு.
திருவதிலே செங்கக்குட்டி ஐயா யார் தெரியுமா?
சாபாஷ் சொல்றா.
ஏய்,
அவர் ஒரு பொட்டரவுடி.
பேட்டை பேட்டை ரவுடி, சிந்தாதிரி பேட்டை, கதி கலக்கும்.
நம்ம கலங்கம் கலங்க போது பாரு, கலங்க போது பாரு.
ஏய் கேள்றா அவள. ஏய் கலகட்டும் சொல்றா.
யாரும் இல்லாத நீ எதற்காக வந்திருக்கிறார்?
எதற்காகவா? தண்ணீர் எடுப்பதற்காக வந்தேன். தாகத்தோடு என்னுடைய அண்ணன் அதோ தெரிகின்றது அம்மனுடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார் என்னுடைய அண்ணன். நான் தண்ணீர் எடுத்துக்கிட்டு போகணும், வழிவிடுங்க, நான் போறேன்.
வாய், நீ அண்ணனாண்ட போனா நாங்க யாராண்ட போறது? வாமா
நீ யாராண்டடா போய் எனக்கு என்ன?
வா படு வா வா.
எங்க வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பா, அவங்கள அழைச்சிட்டு வந்து படுத்துக்கோ.
ஐயோயோ, அவங்க பக்கத்துல ஆள் படுத்துக்கிறாங்க. வா வா மாமா, டென்ஷன் பார்த்தாத வாடி.
ஏய், யாருக்கு யாரு மாமா?
ஐயோயோ வா, மண்ணு சாப்பிட்ட மனுஷன் நானா சாப்பிட்றேன் வா.
ஏய், வாய மூடுறா. அடா அரைகுறைக்கு பிறந்தவனே.
போடான்னு கேளு. அம்மால எனக்கு பொங்கல் சாப்பிடுற மாதிரி. இந்த மலரை தேடி இந்த வண்டி எதற்காக வரும்?
எதற்காக?
எதற்காக வரும்?
ஏய் தேனை அருந்துவதற்காக வரும்.
மயிறு புடுங்குறதுக்காக.
அதான் புடுங்குறேடா. சொல்லு.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம், இறுக்கி அணைத்து ஒரு முத்தம்.
என்னது முத்தம் தரணுமா?
இறுக்கி
இங்க பாருங்களேன், என்னங்க நீங்க முத்தம் கொடுத்தா வழி விட்டுருவீங்களா?
வழி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
அப்படியா?
முத்தம்
முத்தமா வேணும்? இங்க வா.
என்ன சொன்ன? ஏய் மச்சானா?
மார்கழி மாசம் குளிர் உனக்கு வேலைக்காக உள்ள டீ வந்துக்குது போற குடி நீ போ.
எனக்கு வேலைக்கு ஆகாது. நான் உனக்கு மச்சான். யாருடா மச்சான்? யாருக்கு யார மச்சான்?
தப்பா நினைப்பாடா
ஏய் சீக்கிரம் கேட்டு வா.
கடவுளே.
ஏய் என்ன தாக்க முடியாதா?
என்னது என்ன தாங்க நம்மள கட்ட மேல வச்சு
ஏய் அவளை கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க வேண்டும். ஏய்
மொத்தம் கண்ணை மூடவா திறக்கவா?
ஆமா, ஆஹா, நீ விரல விடு.
எதுல
ஏய், கைய
<laughs>
இப்படின்னா நேரா விடுறா.
போனியா தாங்குது.
ஆமா மூஞ்ச பாரு காமிடா டேய். டேய் தருவா.
சோர கம்னு மழா.
மாடு சனிக்கு வருதுடா எப்பா.
உனக்கு முத்த வேணுமா வேணாமா?
ஆ,
உனக்கு முத்த வேணுமா வேணாமா?
முத்தத்துக்காகத்தானே லோல் போட்டுக்கிறோம்.
அப்படியா? அப்படி நான் முத்தம் தரணும்னா நான் தரணும்னா ஏ
ஏய் சூர்யா கம்னு டேய் கண்ணா.
ஏ, அது மாதிரி உணர்வாடி பண்ணா.
டேய் என்ன கொஞ்சிக்கிறா? கேட்க சொல்ற, என்ன கேட்க சொல்ற?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சு
ஆடியன்ஸ் நானு ஐயோ என்னடா சொல்ற?
அழுறி போடுவேன், செத்து போடுவேன். தயவு செய்து உள்ள போயிடு.
எனக்கு பயமா இருக்குதுடா.
பயந்து போடுவேன்.
பயந்து பண்ணா
அப்புறம் சுடுகாட்டு கட்டு போய் தான் குஞ்சு அறக்கணும்.
டேய்
பயந்துட்டா கோழி குஞ்சு அறக்க மாட்டாங்க. ஐயா ஐயா,
ஏய் சீக்கிரம் கேட்டு விட அவளை.
என்னடா?
முத்து தரப்பான்.
அட பணங்கொட்டை இப்படி முன்னுவ.
பணங்கோட்டையில் நான்
அவ பலா கொட்டையா?
முத்து தரப்ப.
முத்த வேணுமா? சரி, முத்த வேணும்னா உன்னுடைய இரு கண்களை நீ மூட வேண்டும்.
கண்ணுக்கு முத்தத்துக்கு என்னது இது?
நான் ரொம்ப கூச்ச சுபாசன்டா. ஆமா, அப்புறம் நான் முத்தம் கொடுக்கறத பார்த்து நீ கண்ணு வச்சுட்டீன்னா
நான் எங்கிருந்து வைக்கிறது?
என்னத்தை வைக்கிறது? வாய மூடு, கண்ணு மூடு. என்ன பண்ற நீ? என்ன ஒளி ரத்தமா விளையாடுற?
தாய்
அழிச்சு வாய மூடு. கண்ணு மூடிட்டியா? யாரும் இல்ல, கண்ணு மூடு. இப்படி எல்லாம் மூடக்கூடாது. அப்படியே கை இப்படி வை, ரெண்டு கண்ணையும் மூடு. என்ன ஒன்றரை கண்ணு இருக்கா? இது எத்தனை?
9.
யாரு
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த 9 தான்.
அப்படி வாய் மேலே போடுவோம். கண்ணை மூடிட்டியா? ஏய் வாயா திறக்கிற. முத்த தருவேன், வேணுமா?
ஆ,
ஆ எது காட்டுறேன்? நான் தரேனா நான் காட்டுறேன்.
இந்த முத்தத்தார் தோற தேடா மாட்டேன்.
அதுக்கு வாய முத்த தரட்டுமா?
ஆ,
டேய் நான் முத்த தர போறேன்டா.
ஒன்னும் மோளம் அடிச்சு சொல்லுது தேட.
டேய் நான் கொடுக்க போறேன்டா.
புரிய மூடு.
நான் கொடுக்க போறேன்டா.
ஐயோ ஐயோ, புரிய
டேய் போடா.
சொல்றாங்க அக்கா பாரா.
ஐயா, அவ ஒரு முத்தமே இப்படி இன்பமாக இருக்கிறது என்றார்.
என்ன கேட்ட? அவளை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடைந்தால் எப்படிடா இருக்கும்?
உக்கா மாதிரி மயிலே மயில நான் இறங்க போடுமா?
எப்படிடா போனோம்?
அது நான் இங்கிலீஷ் மீடியமா படிச்சுக்குது. நம்ம தள்ளித்தான் மயில போடுவோம்.
நான் பார்த்துக்கல, நீ போடா உள்ள, உனக்கு வேலை கிடையாது.
வேலை இல்லையா? எப்ப உனக்கு விவரம் பத்தாதுடா சாமி.
எனக்காடா டேய், நீ அதுக்கெல்லாம் சரி பண்ண மாட்ட, போடா உள்ள.
நானு
ஆமா போடா உள்ள, போடா.
போற இருடா,
ஏய் போடா உள்ள,
போக மாட்டாங்க. என்ன அனுப்பிச்சுட்டு தான் பண்ண போற.
வெங்காயம் விட்டு போற.
போற யாரை குறிக்கிற?
ஏய் நானே உச்சிர, போடா உள்ள.
என்னங்க?
பெண்ணே, இந்த அனந்த காலகத்தில் உள்ள அவனுடைய ஆலயத்தில் கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உன்னை தனிமையில் பார்த்து விட்டேன். இப்படிப்பட்ட பேரழகு படைத்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. ஆகையினால் என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்து கொடுத்து விட்டால் போதும். என்ன சொல்ற?
சி வாய முன்ற காம வரிபிடிச்ச நாயே, உன்னை கட்டி எனக்கு நான் முத்தம் தர வேண்டுமா?
உண்மையாக முடியாதா?
அது முடியவே முடியாது. முடியாது.
அடி பேரழகு படைத்தவனே, உன்னை அழகிலே நான் மயங்கி விட்டேன். ஆகையினால் ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
தர முடியாது.
பெண்ணே, போவதற்கு வரவில்லை என்று புள்ளிமானே, உன்னை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போக மாட்டேன். பெண்ணே, என் நிலவுக்கு வந்தாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
லவ் பாட்ட என்னது?
ஏய்
லவ் பண்ண என்னங்க பண்ணாரு? என்ன பண்ணாரு? என்னது என்ன பண்ண?
ஏய்
இந்த தீ சத்தத்துல கேக்குற என்ன பண்ண?
ஏய், பாடம் போ, ஓரத்தில் போய். பெண்ணே, என் நிலவுக்கு வந்தாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. என்னடா என்ன
தமிழ் பாட்டா அது?
வாய் திறந்தவன் அவர் வாய் திறந்த அவன் வாய் முடிட்டு அவன் இருக்கிறான்.
அவங்க என்ன வேடிக்கை பார்த்துறாங்க? ஏய், உன் வேலை உள்ள போனா.
என் ஜன நிலவுக்கு என்ன ஆச்சுன்னா சட்டி போட்டு
நிலவுக்கு வந்தாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
கண்ணை ரெண்டு உரட்டி விழுகின்ற அழகோ.
போட்டுகின்ற அழகோ குங்குமத்தில் புரட்டி எடுத்த முத்துமணி சரமோ கந்தமாறுத உந்தன் பேரில் பூத்தி
என்ன நிலவுக்கு என்னாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
எத்தனை மச்சோ உன்னிடம் உண்டு காட்சி அது தெரியும். ஒரே முத்தம் முடியாது.
ஐயா பாவி.
எத்தனை மச்சோ உன்னிடம் உண்டு காட்சி அது தெரியும். போரிடும் போரிடும் கேட்டு விட்டேன்.
கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி வரை நீ பூத்த தேன் பாய்ச்சுவேன். கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி வரை நீ பூத்த தேன் பாய்ச்சுவேன். ஏ முத்து மணிச்சுட முல்லை மலரில நான்
ஓடாத.
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
போதாத. முக்கணி அதில் முக்கியம் கொண்ட முதற்கனி முதற்கனி பார்த்து விட்டேன்.
அம்மா
முக்கணி அதில் முக்கியம் கொண்ட முதற்கனி முதற்கனி பார்த்து விட்டேன். பத்தினி பெண்ணின் சத்தியம் தேட ஓரிடும் ஓரிடும் சென்று விட்டேன். கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி வரை நீ பூத்த தேன் பாய்ச்சுவேன். ஏ முத்து
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
பெண்ணே, நானோ கெஞ்சி கொண்டிருக்கிறேன், நீயோ மிஞ்சி கொண்டிருக்கிறாய்.
டீ ஊத்தாங்களே.
ஒரே ஒரு முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
தர முடியாது, முடியாது.
முடியாது. ஏய், இறுதியான முடிவு.
உறுதியான முடிவு அதுதான்.
முடியாது. அடி அடவா.
முடியாது.
ஏய், கட்டா கட்டா கட்டா.
தண்ணீர் கொண்டு வர சென்றாங்க. அம்மா, அண்ணா, என்னை காப்பாத்துங்க அண்ணா, என்னை காப்பாத்துங்க.
ஐயோ
என்ன கத்து கதறிக்கிட்டாங்க. நான் எப்படி அம்மா காப்பாத்துவேன்? தங்கச்சி, என்னமாச்சு உனக்கு? என்னமாச்சு தங்கச்சி?
ஐயோ, அட பாவி.
ஏய்,
அம்மா, ஆ ஆ.
ஏய், சபாஷ், என்ன சுகம், என்ன சுகம்! இந்த காலகத்திலே கொள்ளையடிக்கலாம் என்று வந்தேன். ஆனால் அழகான பெண்ணோடு சந்தோஷமாக இருந்து விட்டேன். ஏய் பொறா, பார்த்தாயடா, என்ன பாக்குற?
என்ன பண்ணா?
அவளோடு சந்தோஷமாக இருந்தேன்.
அடப்பாவி, இப்ப போடு. கற்ப சூறையாடிட்டியா?
உரையாடி விட்டேன்.
செத்துட்டாளா?
தெரியவில்லடா.
ஐயோ மச்சான், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாமாடா.
ஏய்,
தங்கச்சி, தங்கச்சி,
ஆ
தங்கச்சி எங்கம்மா இருக்கு? அம்மா, அம்மா, என்னை காப்பாத்துங்க அண்ணா, என்னை கத்தி கதறுகின்றாயே.
அவளை தள்ளி போடி ஓட்டா வாடா.
எங்கம்மா இருக்கு? நீ எங்கம்மா இருக்கு? தரது தரது. அம்மா, அம்மா, தங்கச்சி, தங்கச்சி, ஐயோ அம்மா, அம்மா, தங்கச்சி, முத்தழகு, உனக்கு என்னம்மா நடந்தது?
என்னங்க பண்ண பாடு அவளை.
அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா, தங்கச்சி கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, தங்கச்சி முத்தழகு.
ஐ
ஐயோ
பைத்தியம்,
அம்மால பைத்தியம் ஆயிட்டுக்கிறா.
ஐயோ
லூசு லூசு.
நீ கையில பிடிச்ச ஒண்ணு கூட உருப்படாது தெரிஞ்சு போச்சு.
அம்மா, என் தங்கச்சிக்கு என்ன நடந்து தெரியலையே அம்மா. என் தங்கச்சி பித்து பிடித்தவ பேசுகின்றாளே, பைத்தியமாக பேசுகின்றாளே அம்மா. தங்கச்சி முத்தழகு,
நான் மாமா மாமா
என்னம்மா நடந்தது அம்மா?
உள்ள அப்புறம்
தங்கச்சி, அம்மா, ஐயோ அம்மா, என் தங்கச்சிய பாருங்கப்பா. அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாலே அவளுக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே, பைத்தியமாக அழுகின்றாளே தங்கச்சி.
மாமா
அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா?
வாடா
கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிரரோ.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை அதை நம்பி இருக்குது மண்ண.
அம்மா தங்கச்சி முத்தழகு,
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூரம்மா.
முத்தழகு, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தூரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச என்ன அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஐயோ அம்மா தகச்சி, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஆண்டவா,
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல் அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா. தகஜு, ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன அதை நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் மரம் தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி அம்மா, அடவா அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
தங்கச்சி, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கு யாரோ வச்சான் தென்னை அதை நம்பி இருக்குது மண்ண. தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூறம்மா.
அண்டவா இறைவா, எங்களுக்கு இப்படி ஒரு சோதனை வர வேண்டுமா? இரு கண்களை தெரியாத இந்த பாவியோடு வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை மட்டுமே அனுபவித்த என் தங்கை இன்று பைத்தியமாக அலைகின்றாளே. என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவள் அவளுக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே. இப்படி பைத்தியம். அம்மா எங்கம்மா இருக்க?
உடன் பிறந்த தங்கையா?
எங்கம்மா இருக்க?
ஏய்
அம்மா அண்ணன் பக்கத்துல வாம்மா. உனக்கு என்னம்மா நடந்தது? அம்மா உண்மைய சொல்லுமா.
ஏய், உன்னை கற்பழிச்சது யாரு? ஏய், உன்னை கற்பழிச்சது யாரு?
என்ன அவன் தான் கெடுத்தான். மாமா மாமா
ஐயோ
ஆயா ஆயா
இது மாமா, இது ஆயா.
ஆயா நீ தெரியாம
ஐயோ, என்ன நடந்தது தெரியாமல்.
ஆடா கொலகார பாவி, இரு பார்வையும் இல்லாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து அவளை பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார்.
ஐயா
மன்னரிடம் சென்று உனக்கு சரியான தண்டனை.
ஏய், இவனை விடவே கூடாது.
ஐயா ஐயா ஐயா, அவ யார் தெரியுமா?
யாரது
அவ என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
போய் சொல்ற? ஏய், தங்கையாக இருந்தா எதற்காக அவ கற்பு?
ஐயா, இரு கண்ணில் தெரியாத இந்த அண்ணனுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றவள் அவளுக்கு என்ன நடந்தது தெரியல ஐயா. அவ பைத்தியமாக அலைகின்றாள் ஐயா, பைத்தியமாக அலைகின்றாள் ஐயா. ஐயா, நாங்கள் இருவரும் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நாங்கள் இருவரும் சாதாரண ஏழையே கிடையாது.
பொம்பளைக்கு தான் மானங்குது, ஆம்பளை கிடையாது. டபிள்யூ டபிள்யூ என்ன வேலை செஞ்சுக்கிறாங்க? ஏய்,
ஐயா, நாங்கள் இருவரும் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஏழை தானே?
ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா. நான் ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன்.
என்ன, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசரா?
ஆமா ஐயா.
ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசர் இந்த காட்டிலே அனாதையாக நீங்கள் திரிந்து வர காரணம்?
ஐயா, என்னையா செய்வது? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா. என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது.
என்னடா போய் தேவடியா பையன்.
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி செய்தவர் சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
என்ன, சத்தியமே ஜெயம் என்று வாழ்ந்தவர் உன் தந்தை சத்தியசீலன்.
ஆமா ஐயா, சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடா?
அந்த சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் 3 செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று செல்வங்கள்.
2 ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம் ஐயா.
உட்காருங்க, உட்காரு, உட்காரு.
ஐயா,
ஒரு வேஷம் தானே அவனுக்கு பொருத்தமா இருக்குது.
சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் மூத்தவருடைய அண்ணன் பெயரோ மாறன், இளையவன் என்னுடைய பெயரோ முத்து.
முத்து.
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா, முத்தழகி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசி முத்தழகியா?
என் தங்கச்சி ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
போய் சொல்றாரு தாத்தா.
கோட்டையில குதூகலமா வாழ வேண்டிய தங்கச்சி இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டோம் ஐயா, பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டோம் ஐயா.
அருமை தங்கை முத்தழகி, உன் இரு பார்வையும் போயிருக்கிறது.
ஆமா ஐயா, உண்மைதான் ஐயா.
நாட்டிலே இருக்க வேண்டிய நீங்கள் இந்த கானகத்துக்கு வர காரணம்?
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறோம் ஐயா. சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான 3 செல்வங்கள் பிறந்து அந்த சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.